எமது தாய்மொழி தமிழ். உலகின் மிகப் பழமையான மொழி எமது தமிழ் மொழிதான்.
பழமையான மொழி என்பதுடன் பல இலக்கிய படைப்புகளைக் கொண்ட பெருமை மிக்கது. தமிழர்களின் தொன்மை மிக்க திருக்குறள் என்னும் 2000 வருடத்துக்கு முன்னர் திருவள்ளுவரினால் படைக்கப்பட்ட நூலானது 40க்கு மேலான உலக மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது.
தமிழர்களுக்கு இரண்டு தாயகங்கள்.
ஒன்று தென் இந்தியாவில் உள்ள தமிழ்நாடு, அடுத்தது இலங்கை, முக்கியமாக வடக்கு கிழக்கு பகுதிகள்.
இருப்பினும் தமிழர்கள் இப்போது உலகமெங்கும் பரந்து வாழ்கின்றனர்.
பொங்கல் பண்டிகை.
தமிழர்களது முக்கியமான பண்டிகை பொங்கல் பண்டிகையாகும். தமிழர்களின் முக்கிய உணவானது நெல்லரிசிச் சோறு.
இந்த நெல் பயிரின் அறுவடைக்குப் பின்னர் நெல் மணிகள் வீடு வந்து சேரும்.
தை மாதம் முதல் திகதி இந்த நெல்லில் இருந்து கிடைக்கும் புதிய அரிசியினைக் கொண்டு பொங்கல் செய்து அறுவடைக்கு உதவிய இயற்கையின் சார்பாக சூரியனுக்கு படைத்து நன்றி சொல்லி அதனை உறவினர்கள், அயலவர்கள், நண்பர்களுடன் பகிர்ந்து உண்டு மகிழ்வோம். உழவுக்கு உதவிய மாடுகளுக்கும் கொடுத்து நன்றி செலுத்துவோம்.
பொங்கல் தமிழர்கள் வாழ்வில் ஒரு மிக முக்கியமான பண்டிகையாகும். அண்மையில் பிரித்தானியா, கனடா, அவுஸ்திரேலியா போன்ற நாடுகளின் பிரதமர்கள் பொங்கல் பண்டிகை வாழ்த்து செய்திகளை வெளியிடுவதைக் காண்கிறோம்.
இனிய பொங்கல்.
பொங்கல் தமிழர்களது ஒரு பழமையான பண்டிகை.
பொங்கல் பண்டிகையின் ஒரு பகுதியாக காளையை அடக்குவதும் பழமையான விளையாட்டு. இந்த விளையாட்டில் விலங்குகள் எந்த வகையிலும் துன்புறுத்தலுக்காகாது.
நாம் சாப்பாட்டு மேசையில் அமர்ந்து சாப்பிடும்போது நெல் வயல்களில் உழைத்த விவசாயிகள் மற்றும் விலங்குகளைப் பற்றி சிறிது நன்றியுடன் சிந்தித்துப் பார்ப்போம்.
தமிழர்களின் இன்னுமொரு முக்கிய பண்டிகை புது வருடம். இது சித்திரை மாதம் வரும் ஒரு பண்டிகை ஆகும்.
இது தமிழர் நாட்காட்டியில் சித்திரை மாதத்தில் வரும் பண்டிகையாகும். வழக்கமான நாட்காட்டியில் ஏப்ரல் மாதத்தில் வரும். பொங்கல் மற்றும் புத்தாண்டு ஆகியவை தமிழர்களின் முக்கியமான பண்டிகைகள். இவை சமயம் சார்ந்தது என்பதிலும் தமிழர் கலாச்சாரம் சார்ந்தது என்பதே சரியானதாகும். இந்த முக்கியமான பண்டிகைகளை நீங்கள் எவ்வாறு கொண்டாடுகிறீர்கள் என்பதைப் பற்றி கீழே கருத்து தெரிவிக்கவும்.
Please like, share and subscribe. Thanks for watching.